கோவை குறிச்சி அருள்மிகு தேவேந்திர குல மாரியம்மன் கோவிலில் ஆடிவெள்ளி பூஜைகள் சிறப்பான முறையில் அறங்காவலர் தலைமையில் உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் மூலம் வெகு சிறப்பாக நடந்து வருகிறது. ஆடிபுரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி அனைத்து பெண்களாலும் நடத்தப்பட்டது. வளைகாப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த இளம் பெண்கள், திருமதிகள், தாய்மார்கள், மூத்தோர்கள் மற்றும் அனைத்து தரப்பினரும் வேண்டுதல்களை நிறைவேற்றி அம்மன் அருள் பெற்றனர். மேலும் அம்மனுக்கு நாகக்கன்னி, காமாட்சியம்மன், வேப்பிள்ளையம்மன், பிரத்யங்கிரா தேவி, மகாகாளி, அர்த்தநாரீஸ்வரி, மீனாட்சி அம்மன், வாராகி அம்மன், மகாலட்சுமி போன்ற அலங்காரம் மற்றும் அன்னதான பூஜைகள் ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடைபெற்று வருகிறது. அறங்காவலர் விக்னேஷ்குமார், அனிதா மற்றும் ஆடி வெள்ளி பூஜையின் உபயதாரர்கள் மகேந்திரன், கீர்த்தி, சதீஷ், மல்லர் சித்ரா, பாலமுரளி, சத்யா, செல்வராஜ், அனந்தலட்சுமி, மதன்குமார், அம்சவதி, ஈஸ்வரி பிரியா, திருஞான சம்பந்தம், சாந்தி, சிலம்பரசன், சுவாதினி, குப்புசாமி, கலைவாணி, குறிஞ்சி மலர் குரூப்ஸ், ரகுபதி, கலைவாணி, சதீஷ், பன்னாடி பிரியா குடும்பத்தார்கள் மற்றும் கவுன்சிலர்கள் சரளா வசந்த் பூஜைகளை ஏற்று ஆடி மாத பூஜைகளை சிறப்போடு நடத்தி வருகின்றனர். வருகின்ற 16ஆம் தேதி வரலட்சுமி விரதத்தன்று திருவிளக்கு வழிபாடு அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை தேவேந்திர குல பேரவையைச் சேர்ந்த மனோஜ்குமார், முருகன், பார்த்திபன், ஜெகன், ரங்கநாயகி, தமிழரசி, கீர்த்தி, லட்சுமி, நாகலிங்கம் மற்றும் பலர் முன்னின்று செய்து வருகின்றனர்.